சைவ சமயத்தின் மிக முக்கியமான நிகழ்வான இந்த சிவராத்திரியில தான் சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை.
ஒன்று வெங்கீஸ்வரர் எனக்கு ஒரு புராதனமான சுயம்பு.
சுவாமி, இந்த பூலோகத்தில் நாங்கள் பிறந்துட்டோம், உங்களுடைய நடன காட்சியை நாங்கள் பார்த்து உங்களுடைய திருவடி அடையணும், சிதம்பரத்துக்கு வாங்க, நான் நடன ஆட்சி காட்டுறேன்னு சொல்லி அவங்களை சிதம்பரத்துக்கு வர வச்சார்.
Maha Shivaratri சொன்னால் அந்த கிராண்டாக நம்ம வடபழனியில் தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது.
இப்போ இந்த வேங்கீஸ்வரர் சன்னிதானம் சார்பாக நடக்கிற அன்னதான விழாவில் கலந்துட்டு சிவனுடைய ஒரு தரிசனத்துக்கோசரம் வந்திருக்கோம்.
பிரதோஷத்தை வர்றதை விட இது வந்து முக்கியமானது. அதனால தான் எல்லா சிவனாலயங்களும் திறந்திருக்கு.
இது வந்து ஒரு பழமையான சிவாலயம். இது இங்கே புலியூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமங்கள் இருக்குது.
Provoke bakthi நேயர்களுக்கு வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவபெருமானுடைய maha shivaratri நிகழ்வில் இருக்கும். இந்த மகா சிவராத்திரியானது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் வந்து அமிர்தத்தை கடைந்தெடுத்து கொண்டிருக்கும் போது அதிலிருந்து வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமானவர்கள் அந்த நஞ்சை உண்டு அந்த நஞ்சு வந்து செரிமானமாகிறதுக்காக புரிந்த சிவ நடனம், சிவ தாண்டவம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிவ தாண்டவம் ஆடிய இரவு தான் இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரியை பாரத தேசம் முழுக்க ஒரு கொண்டாட்டமாக மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சைவ சமயத்தின் மிக முக்கியமான நிகழ்வான இந்த சிவராத்திரியில தான் சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை அப்படின்னு அர்த்தநாரி தத்துவத்தை உணர வைத்த நாளாகவும் இந்த சிவராத்திரி கொண்டாடப்படுது. சாம்பலை பூசி மலைமிசை மேவும் சங்கரன் அன்பு தழலே சக்தின்னு பாரதியார் பாடினது மாதிரி சிவனும் சக்தியும் சேர்ந்த நாளாக அர்த்த நாரி அவதாரத்துடைய மேன்மையை உணரக்கூடிய ஒரு நாளாக இந்த சிவராத்திரி அமைந்திருக்கு. வாங்க பார்க்கலாம், இங்க சென்னையில வடபழனி வேங்கீஸ்வரர் திருக்கோவில்ல சிவராத்திரி என்ன மாதிரியான விமர்சனையோட கொண்டாடப்படுதுங்கிறதும் பக்தர்கள் என்ன மாதிரியான அனுபவங்களை எல்லாம் இங்க நம்மிடையே பகிர்ந்துக்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த தேவாலயம் வேங்கீஸ்வரருடைய திருக்கோயில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சோழர்களால் நிரூபிக்கப்பட்டது இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயிலிலே ஒரு விசேஷம் என்னவென்று சொன்னால், இந்தியாவிலே இருக்கிற அனைத்து சிவன் கோயில்களிலே விட இந்த கோயிலில் புலிக்கால் முனிவரும் பதஞ்சலி முனிவரும் சுவாமியை பார்த்து தொழுகிற மாதிரி சிலைகள் ரெண்டு இருக்குது. வேறு எந்த கோயிலையும் கிடையாது. ஏன் அவங்க இங்கே தொழுதாங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சிவபெருமானுடைய நடன காட்சியை பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆர்வம். பல்லாண்டு தவம் இருந்தாங்க. அப்போ சிவனே தோன்றி என்ன பண்ணால், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னொடனே, சுவாமி இந்த பூலோகத்தில் நாங்கள் பிறந்துட்டோம், உங்களுடைய நடன காட்சியை நாங்கள் பார்த்து உங்களுடைய திருவடி அடையணும் அப்படின்னு சொன்ன உடனே சுவாமிக்கு மனம் இறங்கி சிதம்பரத்துக்கு வாங்க, நான் நடன ஆட்சி காட்டுறேன்னு சொல்லி அவங்களை சிதம்பரத்துக்கு வர வச்சார். நடனமும் ஆடி காட்டினார். உடனே இந்த புலிக்கால் முனிவரும் பதஞ்சலி முனிவரும், சுவாமி இந்த பூலோகத்தில் நாங்கள் பிறந்த பயன் அடைஞ்சிட்டோம், அதனால் இனி எங்களுக்கு பிறவியில் வேண்டாம் சுவாமி, எங்கள் ரெண்டு பேரையும் உங்கள் திருவடியில் சேர்த்துங்க அப்படின்னு விஞ்ஞாபனம் பண்ணாங்க. அதை வேண்டுகோள் விடுத்தாங்க. அதை உடனே சுவாமி என்ன பண்ணார், இப்போ அதெல்லாம் நடக்காது, உங்களுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு வேலை வச்சுருக்கேன், இந்த உலகத்திலேயே வந்து யோக முறைகளை சாதத்துக்கு பதஞ்சலி முனிவரோடு யோக சாஸ்திரத்தை நீ சொல்லணும் அப்படின்னு பதஞ்சலி யோக சாஸ்திரம் தான் அந்த கா சிவபெருமானாலேயே அருளப்பட்டது. அது அது பதஞ்சலி முனிவருமாக இந்த உலகுக்கு செய்யப்பட்டு இன்றைக்கு உலகம் பூரா இருக்கின்ற யோக சாஸ்திரங்கள்லாம் உள்ளடக்கியது. அது ஒரு அப்பேற்பட்ட அந்த அந்த பணியை அவர் கொடுத்தார். அவர் ஒழுங்காக பண்ணி செய்து கடைசியில் இறைவனடி சேர்ந்தார். அதே மாதிரி புலிக்கால் முனிவரை கூப்பிட்டார். நீ வந்து பூஜை முறைகள்லாம் வந்து சரியாகவே இல்லை, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூ பூஜை முறைகள்லாம் ஒன்றும் சரியாக இருக்காது. அதனால் பூஜை முறைகள் அந்த சாஸ்திர முறைப்படி எல்லாம் பண்ணால் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த சிவபெருமானே புலிக்கால் முனிவர்கிட்ட அந்த உபதேசம் பண்ணி அதை சொல்ல சொன்னாங்க. சுவாமி என்ன பண்ணாங்க, கன்னியாகுமரியிலேருந்து இமயமலை வரைக்கும் உள்ள சிவன் கோயிலுக்கெல்லாம் போய் அந்த பூஜை முறைகள்லாம் சரி பண்ணி வச்சாங்க. அப்பேற்பட்ட மகத்துவமான கோயில் இந்த கோயில். இங்கே வந்து எல்லா நாட்களிலும் விழாக்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, அப்படி அப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மோற்சவம் அடுத்த மாதம் வரப்போகுது. இந்த பிரம்மோற்சவம் பதினோரு நாளைக்கும் காலையில் ஒரு உற்சவம், சாயந்தரம் ஒரு உற்சவம், காலையில் ஒரு வாகனம், மாலையில் ஒரு வாகனம், இப்படி வந்து விசேஷமான விழாவாக நடக்கும். நிறைய ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இது பண்ணிட்டு போவாங்க. அந்த நாட்களில் வந்து கோயிலில் ஒரே கூட்டமாக இருக்கும். குறிப்பாக இந்த பிரதோஷ காலங்களில் பார்த்தீங்கன்னா உள்ளவே நுழைய முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன் காரணம் என்னன்னு கேட்டால், ஏன் அவ்வளோ கூட்டம் வராங்கன்னு கேட்டால், ஏதோ அருள் சக்தி இருக்கிறதுனால தானே வராங்க, அவங்க கேட்குற வேண்டுகோள் நிறைவேறதுனால தானே வராங்க. அப்பேற்பட்ட அருள் வந்து வேங்கீஸ்வர பெருமானும் சாந்தநாயகி தேவி கொடுத்துட்ருக்காங்க.
நல்லா பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் சார். நைன் ஓ கிளாக் வந்தோம். தர்ஷனம் நல்லா சூப்பராக ஆச்சு. ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம் நாங்கள் இன்னைக்கு. லைக் சீரியஸ்லி maha shivaratri சொன்னால் அந்த கிராண்டாக நம்ம வடபழனியில் தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. Because நான் born and brought up இங்கே தான். நான் இங்கே தான் தர்ஷனம் பண்ணுறது எப்போவுமே. பட் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் இங்கே.
சிவராத்திரி ஆகட்டும், வைகுண்ட ஏகாதசியா இருக்கட்டும், பிரதோஷம், நேத்தி சனி பிரதோஷம், ஏகாதசி, இதெல்லாம் எப்படி இருக்கு க்ரௌடு? இது ஆழ்வார்கள் நாயன்மார்கள் பூமி. இது ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் பூமி, பாண்டியர்கள் பூமி. தென்காசி வர காசிக்கு போக முடியலன்னு கட்டின பாண்டிய அரசன் காசிக்கு தினம் போக முடியலன்னு அவருக்கு கனவுல கேட்டு. சி எனக்கு வந்து ஒன்று வெங்கீஸ்வரர் எனக்கு ஒரு புராதனமான சுயம்பு இது இல்லையா?
இங்கே. ஸோ நிச்சயமாக வெங்கீஸ்வரர் எனக்கு அதுதான் பார்க்கும். வெங்கீஸ்வரர் சாமி அதெல்லாம் எங்கே இருந்தாலும் ஈஸ்வரன் ஈஸ்வரன் தான். அதில் அங்கே ஈஸ்வரனாக இருக்கட்டும், யா எந்த சாமியாக இருக்கட்டும். இது இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி மசானக்குள்ள நடந்தது. இந்த மாசி மாசி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸ். தைக்கு ஒன்று, மாசி மாசினா மகம், மாசி மகத்துக்கு ஒரு இது.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இது வந்து எப்படி சொல்ல தெரியல, அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. அலங்காரம் எல்லாம் பூ அலங்காரம், தரிசனம் வந்து ரொம்ப பொறுமையாக தான் போயிருந்தது. எந்த வித பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. சைவ சமயத்துலேருந்து எல்லா இதுலேயும் அம்பாளுக்கு இது இருக்குது, சிவனுக்கு மட்டும் இந்த சிவராத்திரி.
ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குறேன். இந்த கூடு க்ரௌடு குறையவே இல்லை இது வரைக்கும். ஒரு லைன் போன வருஷம் பார்த்தீங்கன்னா சத்யா தான், சத்யா எங்கள் ஷோரூம் இருக்குது, அது தாண்டி போச்சு. இப்போ இது இந்த ரோடே என்டரே ஆக முடியல, அந்த அளவு இருக்குது. இங்கே வர எ- எங்கெங்கேருந்தோலாம் மக்கள் வராங்க. எனக்கு இன்னைக்கு காலைல கால் பண்ணும்போது நிறைய பேர் இந்த எப்போ வரலாம், எந்த டைம் வரலாம் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ இதோட இது குறையவே குறையாது, இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அவ்வளோ பழமையான கோயில்.
சென்னைக்கு வந்து அஞ்சு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துகிட்ருக்கேன். மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். அஷ்டமி கமிஷ அஷ்டமி நான் கோயிலுக்கு வருவேன். இப்போ சிவராத்திரி சிவன் பூஜைக்கு திங்கக்கிழம அந்த கோ நேரத்துலலாம் வந்துகிட்ருக்கேன். எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக கூட்டம் வந்துகிட்ருக்கு.
இல்லைப்பா, இது வருஷம் வருஷம் செம்ம கூட்டம் இங்கே வந்துட்டு தான் இருக்கும். நாங்களும் பார்த்தோம். போன வருஷம் ஆனால் தங்கிட்டு இருந்தோம், நல்லா பார்த்தோம், நல்லா சாமி நல்லபடியாக இருந்தது, தங்க விட்டாங்க. இந்த வருஷம்னா கொஞ்சம் ரொம்ப கடுபடியாக இருக்கிறதுனால உள்ளே தங்க யாரும் உள்ளே விடலை. அதனால அப்படியே சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக அப்படியே வெளியே வந்துட்டோம். அது மட்டும்தான். ஆனால் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம என்ன கேட்டோமோ அது கிடைக்கும் பாக்கியம். அது ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு. எல்லாருக்குமே வாழ்க்கை கிடைக்கும். நம்ம எதை வேண்டுறோமோ எதை நினைக்கிறோமோ அது நல்லா கிடைக்கும் அவருக்கு. நானும் காலங்காலமாக இவ்வளோ நான் நான் குறைஞ்சதுன்னு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அவர் இருந்து. அதுக்கு முன்னாடி இருந்து கூட நான் இந்த கோயிலில் வருவேன். இங்கே தான், இந்த ஊரே தான் பிறந்து வளர்ந்த சென்னை தான். ரெண்டு பிள்ளைங்களும் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா கோலாகலமாக தான் நடத்துகிறேன் கல்யாணம், திருமணம் பண்ணேன். அதுக்கடுத்து ஒரு வீடும் வாங்கியிருக்கேன். சின்ன சிங்கிள் பெட்ரூம் தான் ஃப்ளாட்டு. அது எனக்கு பெரிய விஷயம் தானே, கடவுள் கொடுத்துருக்காருல்ல, அது எனக்கு பெரிய விஷயந்தான். பைரவமூர்த்தி இருக்கார் இல்லைங்களா, பைரவர், கால பைரவர் பார்க்கலாம்.
எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. இந்த வருஷம் தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னால் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்தோம். இந்த மாப்பிள்ளையே அமைஞ்சிடும், ஒரே ஒரு மாப்பிள்ளை தான் பார்த்தோம். இந்த மாப்பிள்ளையே அமைஞ்சிரும்ன்ட்டு சாமியை வேண்டிக்கிட்டு வந்தோம். அதை மாதிரியே செட் ஆயிட்டு. அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு அப்படி கேட்டதை கொடுக்குற, வேண்டியதை கொடுக்கும் வெங்கீஸ்வரங்கிறது ரொம்ப கரெக்டு. நாங்கள் வேண்டிக்கிட்டோம், கிடச்சிட்டு ரொம்ப சந்தோஷம். அதனால் இன்னைக்கு வந்தேன். இங்கே வர ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இப்போவும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்காரு, அவர் நிறைவேற்றி தருவாருன்னு நம்புகிறோம்.
சூப்பராக இருக்குது. நிறைய கூட்டம் அங்கங்கே எல்லாமே சாப்பிட்றதுக்கும் தண்ணி தாகத்துக்கும் எல்லாமே நல்லா கொடுக்குறாங்க. நல்ல தரிசனம் கண்டோம். இன்னும் கூட்டம் நிறைய இருக்குது. இப்போ அபிஷேகம் வேறு நடக்க போகுது. இன்னமும் கூட்டம் நிறைய தான் இருக்குது. க்யூவும் நல்லா பக்காவாக காவலர்கள்லாம் நல்லா சூப்பராக பார்க்குறாங்க. அது லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் காவலர்கள் சூப்பராக பார்த்து லைன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சூப்பராக போகுது. சிவன் கோயிலுங்கிறது இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப சிறப்பானது தான். அது எல்லா சிவன் கோயிலும் நல்லா சிறப்பானதாக சக்தியானது தான். நாங்கள் வந்து இந்த வருஷம் முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது இந்த கா கோடம்பாக்கத்தில் இந்த ரவுண்டிங்கில் வந்து வேங்கேஸ்வரர் கோயிலுக்கு நாங்களாம் வந்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் நல்ல தரிசனம், நல்ல பக்தி, எந்த குறையும் இல்லாமல் எங்களை நல்லா வச்சுருக்காரு. ஏன்னா என் பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் கொஞ்சம் இதுவாகிடுச்சு. ரெண்டாவது கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்ட்டு போன சிவராத்திரி அவளே கூட்டிகிட்டு வந்து வச்சோம். இந்த வருஷம் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ வரல, அவள் வந்து அங்கே கொளத்தூரில் இருக்கிற கோவில்லையே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால் நாங்கள் அவரை நம்பினோம், எங்களுக்கு அவர் கை கொடுத்தாரு.
இந்த தருணம்ங்கிறது வந்து ஆண்டு முழுவதும் கும்பிட்றது ஒரு நாள் தரிசனம் பண்ணாவே ஆண்டு முழுவதும் தரிசனம் பண்ணுற பாக்கியம் கிடைக்கிது மக்களுக்கு. இது ரொம்ப வந்து சிவன் பெருமான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரொம்ப சுக்கிரமான விஷயத்தில் வந்து நடக்கிற டைம் இது. இது பார்த்தீங்கன்னா அது வந்து கிடைக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய புண்ணியம். அது வருஷ வருஷம் வர்றது வந்து வருஷ வருஷம் பிரதோஷம் வந்து வருது. பிரதோஷம் வர்றதை விட இது வந்து முக்கியமானது. அதனால தான் எல்லா சிவனாலயங்களும் திறந்துருக்கு, எல்லா கோயிலையும் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அது வடபழனி முருகன் கோயில் நடக்கு, நம்ம மிக சிறப்பாக நடக்கு. நைட்டு ஃபுல்லாகவே கோயில் திறந்துருக்கு, நல்லா திறந்துருக்கு. மக்கள் வந்து தரிசனம் நல்லா கிடச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி எங்கள் எங்கள் கட்சி சார்பில் வந்து முகாயிரம் பேருக்கு அன்னதானம் வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். அன்னதானம் முன்னாடி போயிட்டு இருக்குது. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம், கேசரி மூணாயிரம் பேர்த்துக்கு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அப்போ ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரத்து மேலே கிட்டத்தட்ட வருவாங்க. கணக்கு வந்துட்டே இருக்காங்க. லிமிட்டு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஐம்பதாயிரம் மேலே வருவாங்க. நைட்டு ஃபுல்லாகவே இருக்கனால ஐம்பதாயிரம் மேலே வருவாங்க.
நம்ம தர்மமே சனாதன தர்மமே அனைவருக்கும் பயனுள்ள தர்மம் தான் நம்ம சனாதன தர்மம். அந்த சனாதன தரு தர்மத்தின் ஒரு அங்கமாக சிவராத்திரி உலகம் முழுவதும் உள்ள சிவபக்தர்கள், உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் கொண்டாடும் ஒரு மாபெரும் பக்தி திருவிழா தான் இந்த சிவராத்திரி விழா. நம்ம வேங்கீஸ்வரர் வடபழனி வேங்கீஸ்வரர் ஆலயம் முன்னாடி இருக்கோம். பனிரெண்டு ஆண்டுகளாக சிவபெருமானை தரிசித்து வரும் மக்களுக்கு அன்னதானம் வழங்குறோம். இந்த வடபழனி வேங்கீஸ்வரர் என்ன வேண்டுதலை வேண்டி விட்டு வந்தாலும் அந்த பக்தர்களுக்கு நிறைவேற்றி தரும் ஒரு மிகப்பெரிய ஒரு உருவமாக ஆலயத்தில் வீன்றிருக்கிறார். தரிசனத்தை முடித்து வரும் மக்களுக்கு நாங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகளாக அன்னதானம் வழங்கி கொண்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு பழமையான சிவாலயம். இது இங்கே புலியூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்தோடைய மூலஸ்தானமாக ஒரு பூர்வீகமாக தான் வேங்கீஸ்வரர்னு சொல்லிட்டு இந்த ஆலயம். ஒரு மிகப்பெரிய பழமையான சிவாலயத்தில் இதுவும் ஒன்று. நம்ம வடபழனியில் வடபழனியில் முருகன் இருக்கார். முருகனுக்கு அடுத்தபடியாக நம்ம இந்த பகுதியில் ஒரு ஆலயம் இருக்குது. இந்த டி நகர் சட்டமன்ற தொகுதியிலேயே ஒரு ஆலயம் இருக்குதுன்னா அது நம்மளுடைய வேங்கீஸ்வரர் ஆலயம் தான். வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரம் கொடுக்கும் வேங்கீஸ்வரர். உள்ள அம்மாள் உரை இருக்குது, சாந்தநாயகி. அவங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய அருள் புரியும் தாய் அவங்க.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கடவுளுடைய பக்தி வந்து எல்லா இதுலேயுமே பயங்கரமாக பரவின்னு இருக்குது. நல்ல ஒரு இதில் போயின்னு இருக்குது. பிரதோஷமாகட்டும் சிவராத்திரி ஆகட்டும் ரொம்ப விசேஷமான இந்த இதில் வந்து இவ்வளோ ஒரு மக்கள் வெள்ளத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து இப்போ இந்த வேங்கீஸ்வரர் சன்னிதானம் சார்பாக நடக்கிற அன்னதான விழாவில் கலந்துட்டு சிவராத்திரி சிவனுடைய ஒரு தரிசனத்துக்கோசரம் வந்திருக்கோம். மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து இவ்வளோ ஒரு மக்கள் வந்து இவ்வளோ ஒரு வெள்ளங்கள், இவ்வளோ ஒரு வெள்ளமான ஒரு வெள்ளப்பெருக்கில் வந்த மாதிரி ஒரு இவ்வளோ ஒரு கூட்டங்கள் வந்து இந்த சிவதரிசனம் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு ஒரு ஈடுபாடு, அவங்க மக்களோட ஈடுபாடு நம்மளுக்கு தெரிய வருது. ரொம்ப விசேஷமான இந்த நாளில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மக்கள் அவேர்னஸ் வருது, முன்னாடி இல்லை. இது வந்து சோழர் காலத்து கோயில். இது நம்ம வந்து இப்போ வந்து காஞ்சி மகாபெரிவார்லாம் சொல்கிற மாதிரி கோயிலில் வந்து புனரமைக்கிறத புதுசாக பழைய கோயில் பழங்காலத்து கோயிலில் வந்து புனரமைச்சு இது மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம்னு அவருடைய கோட்பாடு. அது மாதிரி இங்கே நடக்கும்போது ரொம்ப விசேஷமாக இருக்குது. சோழ காலத்து கோயிலில் இது மாதிரி ஒரு விசேஷம் நடக்கிறது ரொம்ப ஒரு பிரதானமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ரொம்ப சிறப்பாக இருக்குது. மக்களுங்க நிறைய இங்கே வந்துன்னு இருக்காங்க. ஏன்னா வருஷம் வருஷம் இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும் சிவராத்திரினாக்கா. ஏன்னா இப்போ அன்னதானம் வந்து நாங்கள் வந்து எல்லா இடமும் போடுவாங்க. வருஷம் வருஷம் எங்கள் அன்னதானமும் நாங்கள் வந்து பண்ணின்னுக்கிறோம். ஆனால் வந்து மக்கள் வந்து திரண்டு அதிகமாக தான் வராங்க தவிர குறையில. ஆனால் இந்த கோயிலில் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த சிவபெருமான் என்ன வேங்கேஸ்வரர் கோயில்லாம் நல்லா இங்கே ஃபேமஸ்ஸு. இந்த கோயிலுக்கு வராத ஆளுங்களே கிடையாது. அண்ணா பாதுகாப்பு நல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன எந்த குறையும் இல்லை. எல்லாருக்கும் எந்த வசதி எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் எல்லா வசதியும்.
சார், போன வருஷத்தோட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனங்க நடக்கிறதுக்கே வழி இல்லாத போயிடுச்சு. ஆனால் நல்ல பாதுகாப்பு ஒரு ஒரு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லேடிஸ்க்கும் சரி எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுத்து போலீஸ் நல்லா ஒரு இதுவாக வச்சு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வரவங்க பசியாக இருக்க போகிறாங்கன்ட்டு அங்கங்கே அன்னதானம். இது இப்போ இந்த வாட்டி பெரிய விஷயமா இருக்குது சார். இந்த மாதிரி ஒரு ஆன்மீக கொண்டாட்டம்னு பார்த்தீங்கன்னா மீதி சாமின்றது வேறு. இப்போ சிவராத்திரின்றது வந்து நைட்டு கண்முழிச்சு அந்த தேவனோட இதுவை பார்க்கறதுக்கு, ஒரு புகழை பார்க்கறதுக்கு, புகழை கேட்கறதுக்கு இது வந்து ஒரு கரெக்டான ஒரு நேரம். அதனால தான் இருக்கிற எங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறது. சரிங்களா? இந்த டைமில் நம்ம சாமியை பார்த்தா நம்மளுக்கு ஒரு இது இருக்கும் அப்படின்றது தான் இப்போ இந்த சிவராத்திரியோட நைட்டோட மகிமை.
இது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோயில், சோழர் காலத்து கோயில். ஆறு கால பூஜை நாங்களும் ஒரு ஒரு காலம் வீட்டில் முடிச்சுட்டு தான் இங்கே வந்து நாங்கள் பூஜையை கலந்துக்கிறோம். விடிய விடிய அந்த பூஜை இங்கே நடந்துகிட்ருக்கோம். இது மாதிரி விசேஷம் வேறு எந்த இடத்துலையும் பார்க்குறது ரொம்ப அரிதான விஷயம். இந்த மாதிரி சிவன் கோயிலில் பாதுகாப்பு கோயில் கோயிலாரும் பாதுகாப்புத்துறையும் சேர்ந்து நல்ல பிளா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாம் மிக சிறப்பாக இருக்குது ஏற்பாடு. எங்களது அன்னதானமும் வழக்கமாக போகிறது நம்ம போட்டுட்ருக்கோம். இது இங்கே இருக்க வேங்கீஸ்வரன் வந்து இங்கே வில்வ மரம் இலைங்க வில்வத்தில் அர்ச்சனை பண்ணி இந்த வேங்கீஸ்வரனை பண்ணாலே நல்ல பலன் கிடைக்கும். அது ஒன்று. அர்ச்சனைன்னு வேலைங்க அந்த வில்வத்தெல்லாம் நீங்கள் பூஜை பண்ணணும்.